அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து பரிவிர்த்த உபவிஷ்ட கோணாசனா. பரிவிர்த்தனா ட்விஸ்டிங் பண்ணது, உடலை வந்து இப்படி முறுக்க போகிறோம். உபவிஷ்ட அப்படின்னா ஓப்பன் பண்ணுறதுன்னு அர்த்தம். கோணாசனானா சைடு ஆங்கிளில் வந்து பண்ண போகிறோம். பரிவிர்த்த உபவிஷ்ட கோணாசனா. அதோட பயிற்சி ஆசனங்கள்லாம் பார்த்துடலாம் வாங்க. பயிற்சி ஆசனம் ஒன்று. இந்த மாதிரி அந்த லிசர்ட் போஸ் இல்லைன்னா அஸ்வ சஞ்சலாசனா சொல்கிறோம் இல்லையா, சூரிய நமஸ்காரம்ல நாலாவது ஸ்டெப்பு. அந்த இது ஒரு கால் இங்கே முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு கால் பின்னாடி இப்படி வச்சுருங்க, கைகள் இப்படி வச்சுருங்க. இப்படி வைக்க முடியலன்னா விரல் நுனிகளில் வந்து இப்படி வச்சுக்கோங்க. இப்போ வந்து டோ வந்து இப்படி டக் பண்ணிக்கோங்க. அப்படியே இப்படி எழுந்துக்கிறோம். முட்டி மடங்கின முட்டி நேராக்கணும். அதே மாதிரி பின்னாடியும் முட்டி மடங்கக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. மறுபடியும் இந்த பொசிஷனுக்கு வாங்க. இதை மாதிரியே வந்து நிறைய டைம் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு இங்கே ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த காஃப் மசில், இந்த தொடக்கு பின்பகுதி, அது இந்த காஃப் மசில், இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். நம்ம இப்போ பண்ண போகிற ஆசனாக்கு வந்து இது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வலது பக்கம் பண்ணிடலாம். வச்சுக்கோங்க. டோ வந்து டக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே எழுந்துக்கோங்க. ரெண்டு காலுமே வந்து இப்படி பண்ண போகிறோம். இவ்வளோ வந்து டிஸ்டன்ஸ் இருக்கணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அந்த ஸ்ட்ரெச் கிடைக்கிறதுக்கு. மறுபடியும் இப்படி வந்துருங்க. கை பொசிஷனையும் கால் பொசிஷனையும் மாற்றவே கூடாது. அப்படியே உங்கள் உடம்பு மட்டும் இப்படி குனிஞ்சு குனிஞ்சு இப்படி வரணும். ஏன்னா அந்த அலைன்மெண்ட் மாறிடுச்சுன்னா அந்த பொசிஷன் எதுவுமே மாறிடும். முடிஞ்சால் தலையை கூட நீங்கள் இப்படி வந்து வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம், இல்லை பண்ணலனாலும் பரவாயில்ல. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது பயிற்சி ஆசனம் இரண்டு, உபவிஷ்ட கோணாசனம் பண்ணுற மாதிரி பண்ணுவோம். இப்போ கால்களை வந்து முன்னாடி வந்து நீட்டிடுங்க. இப்போ ஒவ்வொரு காலை வந்து பிரிச்சுக்கலாம். வலது காலை வலது பக்கம் நல்லா தள்ளி வச்சுக்கோங்க. இடது கால் இடது பக்கம் நல்லா தள்ளி வச்சுக்கோங்க. உங்களால் எவ்வளோ விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் நீங்கள் விரிச்சுக்கோங்க.
இப்போ அப்படியே வந்து கைகளில் வந்து இப்படி வைக்கிறோம். கைகளில் இப்படி வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்படி முன்னாடி போங்க. உங்கள் முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சாதான் வந்து இப்படி கீழே போகும்போது உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். மார்பு பகுதியை நீங்கள் விரிக்கணும். இல்லைன்னா வந்து நீங்கள் இப்படி போகும்போது நீங்கள் வயிறு இப்படி உள்ளே போயிட்டு மார்பு பகுதியும் இப்படி உள்ளே போயிட்டு வந்தீங்கன்னா உங்களோட முதுகு தண்டை இப்படி வளைஞ்ச மாதிரி இருக்கும். அதனால முதுகு தண்டை நேராக வச்சுட்டு அப்படியே எவ்வளோ போக முடியுமோ அந்த அளவுக்கு வந்து முன்னாடி போகலாம். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி முன்னாடி போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த இடம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வலிக்கும். இந்த இடமும் இந்த இடமும் கொஞ்சம் உங்களுக்கு வலிக்கிற மாதிரி இருக்கும். என்னன்னா அது ஸ்ட்ரெச் ஆகுதுன்னு அர்த்தம். அது வலிக்க வலிக்க தான் கொஞ்சம் வந்து நல்லா தளர்வு அடைஞ்சிட்டா நம்ம வந்து இப்படி முன்னாடி வந்து இந்த மாதிரி வந்துடலாம். நீங்கள் ஒன்று என்ன பண்ணணும்னா முதுகு தண்டை நேராக வைக்கணும், மார்பு பகுதியை விரிச்சுக்கணும். அவ்வளோதான் இதில் விஷயமே. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது பயிற்சி ஆசனம் மூன்று. அதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ரெண்டு கால் நேரம் ரெண்டு ஆசனம்ல இருக்கும். ஒரு கால் மட்டும் இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு கைகளை வந்து நல்லா மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே வந்து முன்னோக்கி இப்படி வாங்க. வந்துட்டு உங்கள் கைகளில் வந்து இப்படி இப்போ நீங்கள் இடது காலை நீட்டினீங்கன்னா இடது கையை கீழே வச்சு அதுக்கப்புறம் உங்கள் தலையை திருப்பிட்டு உங்கள் தலையை தாண்டி வலது கைகள் வந்து இப்படி மேலே போகணும். நல்லா இப்படி உடம்ப வந்து இந்த மேல் பகுதி உடம்ப வந்து நல்லா இப்படி முறுக்கிட்டு மேலே பார்க்கணும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது நீங்கள் முன்னோக்கி வந்துட்டு தான் மேலே ஏஞ்சிக்கணும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அதே மாதிரி நம்ம வலது காலில் பண்ணிடலாம். இப்போ இடது காலை வந்து மடிச்சுக்கோங்க. முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கோங்க. இந்த கால் விரல்கள் நல்லா மேல் நோக்கி இருக்கணும். கைகளை மேலே உயர்த்திக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து கீழே வரும்போது விட்டுடலாம். இப்போது இதுலேருந்து இப்போ நான் வலது கால் வந்து நீட்டியிருக்கேன். அதனால் வலது கையை எல்போ கீழே வச்சுட்டு உங்கள் தலையை தாண்டி நல்லா இப்படி திருப்பிட்டு மேலே பார்க்கணும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து நம்ம ஆசனாக்கு போயிடலாம். உபவிஷ்ட பரிவிர்த்த உபவிஷ்ட கோணாசனம். இப்போ நம்ம பயிற்சி ஆசனங்கள்லாம் பண்ணோம்ல, அது எல்லாமே சேர்த்து தான் வந்து இப்போ பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, தண்டாசனால உட்காந்துக்கோங்க. வலது காலை வலது பக்கம் தள்ளி வச்சுக்கோங்க, இடது கால் இடது பக்கம் இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. நல்லா விரிச்சுக்கோங்க. இப்போ பயிற்சி ஆசனம் இரண்டாவது வந்து என்ன பண்ணியிருக்கோம், மூன்றாவது பண்ணலாம். இப்போ அதையும் வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். கைகளை வந்து மேல் நோக்கி தூக்கிக்கோங்க. அப்படியே இப்போ இடது கால் பக்கம் வந்து இப்படி திரும்பிக்கோங்க. உங்களோட இந்த மேல் பகுதி, இந்த பாடி வந்து உங்கள் இடது பக்கம் மட்டும் அப்படியே இப்படி திருப்பிக்கோங்க. நல்லா மூச்சு இழுத்துக்கோங்க. கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இப்போ இடது கால் இருக்கிறதுனால எல இடது கையை கீழே வச்சுட்டு இந்த பெருவிரலை பிடிக்கிறோம். இந்த மூணு விரல்களால் இந்த பெருவிரலை வந்து இப்படி பிடிக்கிறோம். அதே மாதிரி இப்போ இந்த விரல் கைகளையும் வச்சுட்டு இந்த தலையை இப்படி கீழே வச்சு இந்த தலையை தாண்டி இந்த கைகள் வந்து வரணும். நல்லா வந்து இப்படி முறுக்கி இதை பண்ண போகிறோம். இந்த கால்கள் நீட்டி இருக்கணும், விரல்கள் வந்து மேல் நோக்கி இருக்கணும். மேல் நோக்கி இருந்தால் தான் இந்த முட்டி வந்து உங்களுக்கு தூக்காது. அதனால நான் சொன்னேன். வச்சுட்டு நல்லா இப்படி திரும்பி பார்த்து மேலே பாருங்கள். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். மறுபடியும் முன்னோக்கி வந்துட்டு அதுக்கப்புறம் எழுந்துக்கோங்க. இப்போ உடம்பை வந்து நேராக்கிட்டு வந்துடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது பக்கம் பண்ணிடலாம். கைகள் மேல் நோக்கி தூக்கிக்கோங்க. அப்படியே வலது பக்கம் திரும்பிக்கோங்க. மூச்சை இழுத்து கீழே வரும்போதும் மூச்சை விட்டுருங்க. இப்போ வலது கையை கீழே இப்படி வைக்க போகிறோம். இந்த காலை தாண்டி இந்த கையை வந்து நம்ம வந்து கீழே வைக்கணும். இந்த பெருவிரலை வந்து இந்த மூணு விரல்கள் வச்சு பிடிச்சிக்கோங்க. இப்போ உங்களுக்கு இங்கே பிடிக்க வரலன்னா, அப்படி அப்படி வைக்க வச்சுட்டு வைக்க முடியலன்னா இங்கே வந்து நீங்கள் கொலுசு போகிற இடத்த இந்த ஆங்கிளில் வந்து நீங்கள் இப்படி பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு அதே மாதிரி திரும்ப போகிறோம். One two three four five six seven eight nine ten. Relax. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கால்களை வந்து நேராக வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து மாற்று ஆசனம் பார்த்தோமா, இடது பக்கம் பண்ணதுனால வலது பக்கமும் பண்ணியாச்சு. இருந்தும் உங்களுக்கு கால் நம்ம விரிச்சி வச்சதுனால வலிக்குதுங்கிற மாதிரி இருந்திருந்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஆசனம் பண்ணிடலாம். கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சு அப்படியே முன்னோக்கி குனியலாம். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten.
இதுலேயும் கை வந்து நீங்கள் மடிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களோட எல்போவை கீழே வரலனாலும் பரவாயில்ல, இப்படி வச்சாலாவது நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. எப்படியோ உங்கள் கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சு முன்னாடி குனிஞ்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பரிவிர்த்த உபவிஷ்ட கோணாசனம். பரிவிர்த்த உபவிஷ்ட கோணாசனோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அந்த பயிற்சி ஆசனங்கள் எல்லாமே சேர்ந்து பண்ணிட்டோம்னா இந்த ஆசனங்கள் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு முழுமையடைஞ்சிரும். இது பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பெல்விக் ரீஜன், அதாவது வயிற்றுக்கு கீழே இருக்க பகுதிகள் வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து விரிவு அடைஞ்சு கொடுக்கும். கால்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. கால் வந்து நம்ம விரித்து வைப்போம். ஒரு சில பேருக்கு வந்து நம்ம விரிச்சாலே வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். பட் சில நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக விரிச்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி வச்சுக்கோங்க. நம்மளோட உடலுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து நம்மளை வந்து எப்படி வைக்கணும் நம்ம பார்த்துக்கணும், எப்படி செய்யணும்னு வந்து நம்ம பார்த்துக்கணும். சில பேருக்கு வந்து டக்குன்னு வந்து பெருசாகவே அப்படியே ஒயிட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் ரொம்பவே நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணலாம். பண்ணும் போது ஆனால் கண்டிப்பாக வலிக்க தான் செய்யும். இந்த தொடைப்பகுதிகளும் இந்த முற்றி பகுதியில் இருக்கிற சைடில் இருக்க அந்த மசில்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரெச் ஆகுறதுனால வலிக்க தான் செய்யும். அந்த வலியை கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த ஆசனங்களோட முழு பயன்கள் வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து பெறலாம். அது அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுலேயே வந்து நம்ம ட்விஸ்டிங் பண்ணுறோம். ட்விஸ்டிங் பண்ணும்போது அந்த எல்போ கீழே வைக்க முடியல, முழுமையாக திரும்ப முடியல அப்படிங்கிற மாதிரி பட்சத்தில் வந்து இதுக்கு பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் எனக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது பண்ணும்போது உங்கள் மார்பு பகுதி வந்து நல்லாவே விரிவடைஞ்சிரும். உங்களோட உங்களோட வயிற்று பகுதிக்கு வந்துமே ரொம்ப நல்லது. இந்த பான்கிரியா சொல்கிறாங்களா, கணையம், அதுக்குள்ளதெல்லாம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். டயபெட்டிஸ் பர்ஸ் பேஷண்ட்ஸ் வந்து தாராளமாக வந்து இது செய்யலாம். பெண்கள் செய்யலாம், ஆண்கள் எல்லாருமே வந்து இது தாராளமாக செய்யலாம். கொஞ்சம் வயதானவங்களை மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க, முடியலன்னா விட்டுடுங்க. வேறு நிறைய ஆசனங்கள்லாம் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு உடலுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இதுக்கு இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால்களுக்கு வந்து நல்லாவே உங்களுக்கு ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக போகும். உங்கள் வயிற்று பகுதிக்கு ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். மூச்சு சம மூச்சு பயிற்சி சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து இதில் எதுவுமே வந்து உங்களுக்கு வராது. முழுமையாக திரும்ப முடியலன்னா கொஞ்சம் நம்ம பாடி ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கு இல்லையா, அந்த சில இதெல்லாம் பண்ணிக்கோங்க, ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணிட்டு பண்ணுங்க, உங்களுக்கு வந்து நல்லாவே வந்துடும். இந்த மாதிரி வந்து ஆசனங்களை முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.